பூசாரி எப்படி இருக்கணும்? நம்ம அன்பர் கேட்டதுனால இன்னைக்கு நான் அறிஞ்ச அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். பூசாரிங்கிறவங்க நீதிக்கு நேர்மைக்கு நிற்கணும். அதாவதுங்க, நாம் நம்மளுடைய குலதெய்வத்துக்கு கொடுக்குறோம்ல அதே மதிப்பு மரியாதை அந்த குலதெய்வத்துக்கு அடுத்தபடியாக நம்ம யார் கொடுப்போம்னா பூசாரி அவங்களுக்கு கொடுப்போம். அதுக்கப்புறம் தான் சாமியாடியே வருவாங்க. ஏன் அப்படின்னா பூசாரி அவங்களுக்கு அந்த தெய்வமே அந்த இடத்துல ஒரு ஒரு அந்த தெய்வத்தை அந்த தொட்டு அந்த தெய்வத்தை வணங்கி அந்த தெய்வத்திற்கு அனைத்து பூஜைகளும் செஞ்சு அந்த தெய்வத்தை அந்த பராமரிக்கும் ஒரு ஆகச்சிறந்த பொறுப்பு தாங்க பூசாரிக்கு அந்த தெய்வம் கொடுத்துருக்கு. அந்த பொறுப்பு மற்றவங்களுக்கெல்லாம் கிடைக்காது. அப்போ அந்த தெய்வம் யாருக்கு இது போன்ற பொறுப்புகள் கொடுக்குதோ அவங்க தெய்வம் குலதெய்வம் எப்படி இருக்குது, நீதிக்கு நேர்மைக்கு சத்தியத்துக்கு தீய வினைகளுக்கு உடன் போகாமல் எப்படி நம்மளுடைய குலதெய்வம் நின்று எல்லாத்தையும் சரி சமமாக பார்க்குதோ அதே பண்பை அந்த பூசாரி அவங்களும் அவங்கக்கிட்ட இருக்கணும்னு நான் சொல்கிறேன். எல்லாத்துக்குமே அப்படி தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் ஒரு சில இடங்களில் இருக்க வாய்ப்பு இருக்கும். அதாவதுங்க, எல்லாமே ஒரு சூழ்நிலை காரணம் தாங்க. சூழ்நிலை காரணம் எப்படின்னா, நம்ம குலதெய்வங்கிறது நம்ம உறவுகளால் பின்னப்பட்டது. அப்போ அந்த உறவுகளால் பின்னப்படும் போது எனக்கும் என்னுடைய அண்ணனுக்கும், எனக்கும் என்னுடைய பெரியப்பாவுக்கும், எனக்கும் என்னுடைய தம்பிக்கும் பிரச்சனை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம ஒரு சில நேரங்களில் ஒரு சில விஷயங்களுக்கு ஒரு சில சார்ந்த விஷயங்களுக்கு நாம் உடன் போவோம். அதுவுமே ஒரு சூழ்நிலை தான். அப்போ அது மாதிரியான ஒரு செயல்பாடுகளில் கூட உறவுகள் சார்ந்து கூட இது போன்று துணை போயிடக்கூடாதுன்னு சொல்ல வரேன். பூசாரிங்கிறவங்க எல்லாத்தையும் எல்லாத்தையும் சரி சமமாக, அதாவது எப்படி சொல்றதுன்னா, ஒரு பங்காளி பக்கத்தில் இருக்கார், ஒரு பங்காளி தூரத்தில் இருக்கார், ஒரு பங்காளி வசதியாக இருக்கார், ஒரு பங்காளி ஏழையாக இருக்கார், ஒரு பங்காளி பணத்தை வந்து அவரால் கோவிலுக்கு கொடுக்கவே முடியலை, ஆனால் ஒரு பங்காளி அவரால் முடிஞ்சதை கோவிலுக்கு செய்கிறாரு. அப்போ இது எல்லாத்தையும் சரிசமமாக பார்த்து எல்லாத்தையும் அரவணைச்சு கொண்டணைச்சு தாய் போல கொண்டணைச்சு எல்லாம், அதாவதுங்க அந்த குடும்பம்ங்கிறது அந்த குலதெய்வ குடும்பம்ங்கிறது உழையாமல் பார்த்துக்கிற ஒரு பெரிய பொறுப்பு அந்த பூசாரி அவங்களுக்கு இருக்குங்க. ஏன் அப்படின்னா, அந்த தெய்வம் அந்த இடத்துல அந்த தெய்வம் உருவான காலத்திலிருந்து அன்றிருந்து இன்று முதல் தலைமுறை தலைமுறையாக அதெல்லாம் வாக்குங்க. பூசாரியா வந்து ஒரு பூசாரியே இல்லை அப்படின்னா அந்த பூசாரி அந்த இடத்துல புதுசாக எடுக்கிறது வேற. ஆனால் அந்த ஆதி காலத்தில் அந்த பூசாரி குடும்பத்தார்களுக்கு கொடுத்த அந்த தெய்வம் கொடுத்த அந்த வாக்கு, எப்படி தெய்வம் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு என் குலமக்களை நான் இத்தனை ஜென்மத்துக்கு இத்தனை காலத்துக்கு நான் காத்து நிற்பேன்னு சொல்கிற மாதிரி இத்தனை இத்தனை காலங்களாக நீங்கள் என்னை அரவணைக்கலாம், நீங்கள் என்னை கொண்டணைக்கலாம், நீங்கள் என்னை பராமரிக்கலாம்னு பல கட்டளைகளையும் பல பொறுப்புகளையும் அதிகாரங்களையும் நம்மளுடைய குலதெய்வமே அந்த சத்திய வாக்கா கொடுக்கறதாங்க அந்த பூசாரி பொறுப்பு. அந்த பொறுப்பை வந்து அப்படி கொடுத்த அந்த பொறுப்பை நல்ல வழியில செயல்படுத்தணும். அதாவது இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, குடும்ப தலைவன், அதாவது பூசாரிங்கிறவங்க, பூசாரிங்கிறது அந்த தெய்வத்துக்கு தேவையான அந்த பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் இருந்தாலும் அந்த தெய்வத்தை வரவழைக்கிற அந்த அனைத்து தெய்வங்களையும், அதாவது அந்த பூசாரிக்கு அவங்க அந்த தெய்வத்தை நினைச்சாங்கன்னா அந்த தெய்வம் அவங்க மூலியமா அவங்க வழியாக அந்த சாமியாடிகள்கிட்ட போய் சென்று சேரும் ஒரு ஒரு சக்தி வாய்ந்தவங்களாகவும் பூசாரி இருப்பாங்க. அதனால் அப்பேற்பட்டவங்க எப்படி இருக்கணும்? இந்த பதிவின் மூலியமா நான் பூசாரி அவங்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட ஒரு கோரிக்கை என்ன தெரியுங்களா? அதாவதுங்க, எல்லாத்தையுமே சரி சமமாக பார்க்கணுங்க. எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும், அதாவது யார் உண்மையின் பக்கம் நிற்கிறாங்களோ அவங்க கூட நிற்கணுங்க. யார் சத்தியத்தின் பக்கம் நிற்கிறாங்களோ அவங்க கூட நிற்கணும். அவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க வந்து நம்ம நம்ம நமக்கு நல்லா நம்ம கோவிலுக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்காங்க, அவங்களே அவங்க அவங்களுக்கு அந்த சுமை இருக்குது, அந்த சுமையை குறைக்கணும் அப்படிங்கிற அந்த முயற்சியில் அந்த பூசாரி அவங்க கை கொடுக்கணும், தோள் கொடுக்கணும். ஏன் அப்படின்னா, குலமக்கள் யாராவது எந்த ஒரு முயற்சியுமே வந்து அந்த குல தெய்வத்துக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அதை அது எல்லாத்துக்கும் பயன்பெறது. அப்போ ஒருத்தவங்ககிட்ட அந்த அந்த சுமையை வந்து நாம் அந்த ஒருத்தவங்க மேலேயே நம்ம சுமையை, நமக்கு எத்தனை மாற்று கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அந்த எல்லையில் நடக்கிற அந்த செயல்பாடை பொறுத்து தாங்க அந்த பூசாரி அவங்க எல்லா மக்களையும் அதாவது அரவணைக்கணும், கொண்டு செலுத்தணும்னு சொல்ல வர்றேன். ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்ல ஆசைப்பட்றேன். எப்படி அப்படின்னா, ஒரு ஒருத்தர் இருக்கார், ஒரு வயசானவர். அவர் என்ன பண்ணுவார், அது இப்போ இல்லை, ஆதி காலத்தில் அவர் என்ன பண்ணுவார், அவருக்கு கோவில் தான். அந்த கோவிலில் வந்து அவர் பூஜை பண்ணி அவர் எப்படி அந்த தெய்வத்தையும் அந்த குலமக்களையும் நேசித்தார் அப்படின்னா, அவர் என்ன பண்ணுவார், எல்லாருடைய எல்லா பங்காளிகள் வீட்லேயும் அப்படியே எப்பெல்லாம் அவருக்கு நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து பஸ் பேருந்து வசதி கூட இல்லாமல் இருந்தால் கூட பொடி நடையாக நடந்தே அந்த பங்காளிகிட்ட போய் அவங்க வீட்டில் அவங்களுடைய குறை நிறைகளை பேசி, என்னப்பா உனக்கு என்ன பிரச்சனை, நம்ம சாமி இருக்குது, நீ க கலங்காத அப்படின்னு அந்த மன தைரியத்தை கொடுத்து அவங்க கையால் கொடுக்குற காணிக்கை ஒரு ரூபாயோ அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ நூறுரூவாயோ அந்த காணிக்கையை வாங்கி அவங்க வீட்டில் வயிறார பசியாற்றி ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலையை அவங்க எல்லா பங்காளிகளும் கொடுக்குறாரு. அது வந்து அதே போன்ற அந்த மனநிலை. அதாவதுங்க, அவருக்கு இப்போ அவர் நாம் போய் இங்கேருந்து நம்ம நடந்து போனோம், நமக்கு கை வலிக்கும், கால் வலிக்கும், உடல் வலிக்கும் அப்படின்னு அவர் வந்து தொய்வாக போகாமல் இருக்கலை.
நமக்கு வேலை இருக்குது, வெட்டி இருக்குது, நமக்கு வருமானம் போயிரும்னு போகலை. ஆனால் அவர் போன நோக்கம் நம்மளுடைய குலதெய்வத்தை, அந்த குலதெய்வ மக்களை சந்திக்கணும். அவங்களுக்கு அவங்க அவங்க கையால் முடிஞ்ச காணிக்கையை அவங்களுக்கு ஒரு கஷ்டம் கொடுக்காம நாமளே போய் அவங்க வீடு போய் போய் அவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு காணிக்கையை வாங்கி அந்த காணிக்கை மூலமாக நம்ம கோவிலுக்கு நம்ம பூஜை, ஒரு சூடம், ஒரு தேங்காய், ஒரு வாழைப்பழம், ஒரு அபிஷேகம் நம்ம பண்ணணுங்கிற அவருடைய அந்த எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா? அது போன்ற ஆகச்சிறந்த குணங்கள் தான் வளர்த்துக்கணும்னு சொல்ல வரேன். எல்லா பூசாரிகளும் இப்பயும் அப்படித்தான் இருக்காங்க. ஆனால் ஒரு சில எல்லைகளில் தன்னுடைய உறவுகள் சார்ந்தாகவோ, தன்னுடைய சொந்த பிரச்சனைகள் சா சார்பாகவோ, அல்லது ஒரு சில ஆசை பேராசைகள் சார்பாகவோ, அல்லது ஒரு சில சுயநலமாக, அதுபோன்று ஒரு சில நேரங்கள் என்ன ஆகும்னா நீதியின் பக்கம், நேர்மையின் பக்கம், சத்தியத்தின் பக்கம், உண்மையான தெய்வங்களின் பக்கம், உண்மையான தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளின் பக்கம், உண்மையான செயல்பாடுகளின் பக்கம் நிற்காம இருக்கிறது தான் ரொம்ப வேதனைக்குரியது. இதை ஒரு அன்பர் கேட்டதுனால இன்னைக்கு இந்த பதிவு சொல்கிறேன். மறுபடியும் சொல்கிறேன், பூசாரிங்க அவங்கங்கிறவங்க, அதாவது நான் இருக்கேன் அப்படின்னா என் தெய்வம் எனக்கு குலசாமி என் தெய்வம், ஆனால் நான் பூசாரி இல்லை. என் மேலே என் சாமி வந்தாலும் அந்த தெய்வம் என்னை வந்து நான் இருக்கேன்னா எனக்கு எனக்கு அடுத்து என்னுடைய என்னுடைய அடுத்த தலைமுறை, அப்படி இல்லைன்னா தெய்வம் நினச்சிச்சுன்னா வேற வேற தேகம் வேற வாகனம் மாறிடும். ஆனால் அந்த பூசா அந்த தெய்வம் மாறாத ஒன்று என்ன அப்படின்னா அந்த வழி வழியாக வழி வழியாக வழி வழியாக வர்ற அந்த பூசாரி குடும்பத்தினர் தான். அவங்க என்ன குற்றம் குறை செய்தாலும் அவங்க எல்லாத்தையும் மன்னிச்சு வழி வழியாக அவங்க வழியே வர்றது தான். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்குங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் நீதிக்கு நேர்மைக்கும் துணை போகாமல் அதர்மத்துக்கும் அநீதிக்கும் அவ நாம் துணை போனோம் அப்படின்னா பூசாரிங்கிற அந்த எந்த தெய்வம் அந்த பொறுப்பை கொடுத்துச்சோ அந்த தெய்வமே அந்த பொறுப்பை எடுத்துக்க எவ்வளோ நேரம் ஆகுங்க. அதனால் எப்பயுமே எல்லாரும் பூசாரிங்கிறவங்க அந்த தெய்வத்துக்கு நெருக்கமாக உரையாடுறவங்க. எப்படின்னா யாருக்குமே அந்த தெய்வத்தோட அம்சம் பற்றி தெரியலை அப்படின்னா அந்த பூசாரி குடும்பத்தினருக்கு தெரியும் என்னுடைய நிலைமை இதுதான். அதான் ஒரு தெய்வம் ஐந்து தெய்வம் ஏழு தெய்வம் இருபத்தோரு தெய்வங்கள் இருந்தாலும் அத்தனை தெய்வங்களையும் அந்த பூசாரி பரிபூரணமாக நினச்சி அப்படியே உண்மையான உள்ளத்தோட பக்தியோட, அதாவது கள்ளம் கவடம் இல்லாமல் நீதியும் நேர்மையுமா சத்தியத்தின் பக்கம் நின்று யாரெல்லாம் நிற்கிறாங்களோ அவங்க கூப்பிட்ட குரலுக்கு ஒரு தெய்வம் இல்லைங்க, இருபத்தோரு தெய்வமும் அந்த பூசாரி கூப்பிட்ட குரலுக்கு வருங்க. அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொறுப்பை கொண்டவங்க தான் பூசாரி. அவங்க எப்படி இருக்கணும்? குடும்பத்தோட தலைவன் நல்லா இருந்தால் தாங்க குடும்பம் நல்லா இருக்கும், வீடு நல்லா இருக்கும். குலதெய்வத்தோட அந்த தலைவனுக்கு நிகரானவங்க, அந்த குலதெய்வத்தின் நெருக்கமான அந்த ஒரு வரத்தை பெற்றவங்க, அந்த குலதெய்வத்துக்கு எல்லா பூஜை புனஸ்காரங்கள் பணிவடை செய்கிற எல்லாத்துக்கும், அதாவது என்ன சொல்றேன்னா அளவற்ற அளப்பரிய நிலை நிறைய பொறுப்புகளையும் அதிகாரங்களையும் பெற்றவங்க எல்லாத்தையும் சரிசமமாக பார்க்கணும்னு சொல்கிறேன்.
அதனால் இந்த பதிவின் மூலியமாக மறுபடியும், ஏன்னா அன்பர்கள் நிறைய பேர் சொல்லுவாங்கள்ல, என்னுடைய பூசாரி பட்டம், நான் பூசாரி வந்து எம் பூசாரி மேலே சாமி வருமானலாம் கேட்பாங்க. தெய்வம் பூசாரி மேலே அந்த தெய்வத்தை உணரும் உணருவாங்க, அவங்க மேலே சாமி வரும். அதே சமயம் அந்த அவங்க மேலே வந்து நின்று அந்த தெய்வம் மற்றவங்களுக்கு மாறும். இதெல்லாம் நடக்கும். பூசாரிகள் அந்த ஆபரண பெட்டி தூக்கிட்டு வரும்போது அவங்களுக்கு உரிய அந்த நிகழ்வில் அவங்கள மீறியே அவங்க மேலே தெய்வம் நின்று பரிபூரணமாக வரும். அதனால் சாமியெல்லாம் அவங்க உணருவாங்க, அவங்க மேலேயும் வரும். ஆனால் அந்த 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 பூசாரிங்கிறவங்களுக்கு ரெண்டு விஷயம், எப்படி ஒரு தெய்வத்தை இறக்கி கொடுக்குற அந்த அவங்க கொடுக்குற அந்த ஆச்சார விதி இருக்கோ அதே போல் அந்த தெய்வத்தை கட்டுக்குள்ளே கொண்டு வர அந்த தெய்வத்தை மலையேற செய்யவும் அவங்க கொடுக்குற விபூதி அந்த இடத்துல அந்த அளவு தெய்வம் அவங்க கொடுக்குற அந்த அவங்க அந்த அந்த சத்தியத்தை கட்டுப்பட்டு அந்த பூசாரி அவங்க கொடுக்குற அந்த சொல்படி அந்த தெய்வம் கேட்டு அனைத்து குலமக்களையும் காத்து நிற்குன்னு சொல்ல வரேன். அவ்வளவுக்கு நெருக்கமான இருக்க பூசாரிகள் எப்படி இருக்கணும். அதனால இந்த ஆசை பேராசை இருக்கக்கூடாதுங்க. பணம் நமக்கு வந்து வருமானம் வருது, அதனால நம்ம நிறைய எடுத்துக்கிறோம், இவங்களெல்லாம் மதிக்கணும், இவங்கெல்லாம் கோவிலுக்கு செய்கிறாங்க, இவங்கெல்லாம் செய்யலை, இதில் யார் யார் தப்ப தவறாக யார் இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையுமே வந்து அவங்க கூட நின்று பயணிக்க கூடாதுங்க. அவங்க கூட நின்று பயணிச்சாங்கன்னா என்ன ஆகும்னா அவங்க சரியான ஒரு செயலை செய்ய முடியும். ஏன்னா அவங்க பொதுவானவங்க, எல்லாத்துக்கும் பொதுவானவங்க. அப்போ தவறாக ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அவங்க கூட அவங்க பயணிச்சாங்க அப்படின்னா அவங்க மூலியமாக என்ன ஆகும்னா அவங்களுடைய அந்த ஒரு எண்ணமானது, ஒரு சிந்தனையானது அந்த அநீதிக்கு துணை ஏதாவது ஒரு ஒரு நொடியில கூட அங்கே போக வாய்ப்பு இருக்கும். அதனால் அன்பர்களுக்கு மறுபடியும் சொல்கிறேன், ஐயாக்கள் பூசாரி ஐயா எல்லாருமே நீங்கள் நிறக்க எல்லாத்தையும் சரிசமமாக இருக்கீங்க, அதே போல் இருக்கணும். ஒரு சில பேர் அப்படி இல்லை அப்படின்னா அவங்க திருத்தி கொள்ளணும். ஏன்னா எல்லார விட எல்லா பங்காளிகள் எல்லா குலமக்களை விட பெரும் பாக்கியம் புண்ணியம் பெற்றவர்கள் பூசாரிகள். அதனால் நீங்கள் எப்படி நீங்கள் தெய்வத்தையும் குலமக்களையும் அழகா அன்பா தாய் போல அரவணைக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய கும்பு சிதறாம குலதெய்வங்களின் சக்தி வளரும், எல்லாரும் வளமான வாழ்வு வாழ முடியும் அப்படிங்கிற இந்த பதிவில் நான் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.